எப்படிப்பட்ட லொகேஷன், எவ்வளவு பெரிய ஆர்கிடெக்சர், அவ்வளவு சூப்பரான இடத்த இவ்வளவு சீப்பான காசுக்கு எந்த மடையனும் கொடுக்க மாட்டா சார்.
நான் அது சீப்பா கிடைக்குதுங்கிறதுக்காக அதை வாங்கல. அது நான் பிறந்த ஊரு.
ஆஹா,
ஒரு காலத்துல அந்த வீடை என் தாத்தா தான் வாங்கியிருந்தாரு. ஏதோ சில காரணங்களால அந்த வீடு கையை விட்டு போயிடுச்சு.
அதுவும் மறுபடியும் அது உங்க கேக்கே வந்து சேர்ந்திருக்கு பாத்தீங்களா? நீங்க நிஜமாவே ரொம்ப அதிர்ஷ்டசாலி சார்.
அதிர்ஷ்டமோ கடமையோ அந்த வீடை எப்படியும் நான் வாங்கிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா அந்த பெரிய வீடை மெயின்டைன் பண்றதா ரொம்ப கஷ்டம்.
அண்ணியோட டேஸ்ட்டுக்கு விட்டுரு, சும்மா சூப்பரா மெயின்டைன் பண்ணுவாங்க. ஹாய், குட் மார்னிங் அண்ணி.
Good morning. Coffee எடுத்துக்கோங்க.
Thank you.
ம்,
Thanks.
Thank you.
Welcome. என்ன எல்லாரும் சேர்ந்து காலையிலேயே மீட்டிங் போட்டிருக்கீங்க?
இன்னைக்கு வீட்டோட ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லையா மேடம்? அதான் டாக்குமெண்ட்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
டிராயிங் ரூம்ல நம்ம வீட்டோட ஸ்கெட்ச் காப்பி இருக்கு, கொஞ்சம் எடுத்து வந்து தரியா?
ம், ஓகே, எடுத்துட்டு வரேன். ம், எங்க யார் வச்சது? ஒருவேளை இதுவும் இம்பார்ட்டண்டா இருக்குமோ? ம், யாருக்கு தெரியும்?
மந்த்ரா, மந்த்ரா, லேட் ஆயிட்டு இருக்கு.
அம்மா வணக்கம். இங்க பாத்தீங்களா?
வணக்கம்மா. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டோமா?
பரவாயில்லப்பா. காக்க வைக்க நீ யாரு, காத்திருக்க நான் யாரு? எது எது எப்பப்ப நடக்கணும்னு இருக்கோ அப்பதான் அதெல்லாம் நடக்கும்.
ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
அந்த வீட்டுல வாழ்ற பாக்கியம் என் மகளுக்கு கிடைக்கல. நீயாவது நல்லா இருப்பா, கடவுள் உனக்கு துணையா இருப்பாரு.
Wow, fantastic, fabulous. எப்படியோ போராடி உன்னுடைய பரம்பரை சொத்தை நீ மறுபடியும் வாங்கிட்ட. கங்க்ராட்ஸ் மச்சி.
ரொம்ப thanks டா சமந்த்.
நைஸ், Fine fine, fantastic man.
சூப்பரா இருக்குல்ல? வாடா உள்ள போய் பார்க்கலாம். என்ன சொல்ற?
Yeah sure.
Hello, யாரு?
சமந்த், என்னாச்சு சமந்த்?
புரோக்கர்.
அவருக்கு என்ன?
ஏண்டி பத்தினி பொண்டாட்டியே, அந்த வீட்டை வித்ததுக்கு அப்புறம் கூலிங் கிளாஸ மாட்டிக்கிட்டு அப்படியே பந்தா காட்டிக்கிட்டு வெறுங்கைய ஆட்டிட்டு வருவேன் நினைச்சியா? இன்னைக்கு நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன். இப்ப ரெடியா இரு, காசு நிறைய இருக்கு, நான் வந்துகிட்டே இருக்கேன்.
வேணாம், சாவு செய்தி கேட்டதுக்கு அப்புறம் உள்ள போக வேண்டாம்.
அதுக்கும் இதுக்கும் எதுக்குடா லிங்க் வைக்கிற சமந்த்?
லிங்க் இல்ல ஸ்லோக், தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. இந்த வீடு நம்ம வாங்குறதுக்கு அவன் தான் காரணம். இப்ப அவனே ஆக்சிடென்ட்ல செத்ததுக்கு அப்புறம் நாம உள்ள போறது சரியில்லை. நாம முதல்ல போய் அவனை பார்க்கணும். Come on.
என்னங்க, ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
ஸ்வீட்ஸ் வேணாம்.
நீங்க தானங்க காலையில ஸ்வீட் செய்ய சொன்னீங்க.
நம்ம புது வீட்டுக்கு போக போறோம்ல, அதனால தான் உன்னை ஸ்வீட் பண்ண சொன்னேன். ஆனா இப்படி ஒரு நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் ஸ்வீட் சாப்பிட்ற மூடே போச்சு.
காலையில இதே இடத்துல தான் உட்கார்ந்திருந்தாரு. இன்னும் என்னால நம்பவே முடியலங்க. எவ்வளவு பெரிய ட்ராஜடி இல்ல.
சாவு யாரையும் கேட்டுட்டு வரதில்ல. அந்த பெல் அடிச்ச உடனே ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி லைன்ல நின்று ஒவ்வொருத்தரா போய் தான் ஆகணும். நாளை காலையில நம்ம புது வீட்டுக்கு போய் ஆகணும். நம்ம சீக்கிரமா போய் தூங்கலாம்.
ம்
மந்த்ரா, சீக்கிரம் வா.
ஆ வரேங்க. என்னங்க?
Good morning madam.
Very good morning. என்னங்க, நான் ரெடி ஆயிட்டேன், சீக்கிரம் வாங்க போலாம். ஐயோ, எவ்வளவு நேரங்க ஆக்குவீங்க? நானே ரெடி ஆயிட்டேன், சீக்கிரம் வாங்க, கிளம்பலாங்க.
Good morning sir.
Oh, good morning Bharat.
C M C S documents.
Oh அதா, குட். அப்புறம் இந்த எல்எம்சி கம்பெனியோட டாக்குமெண்ட் எல்லாம் செக் பண்ணிட்டேன், எல்லாம் கரெக்டா இருக்கு.
Okay sir.
மறக்காம சப்மிட் பண்ணிடுங்க.
Okay sir.
மற்ற டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னோட பேக்ல எடுத்து வச்சுட்டு கார்ல டிராப் பண்ணிடுங்க.
Ah oh sure sir.
அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு சம்பவம். மடிக்கேரியில ஹுண்டூருங்கிற இடத்துல தனியா அந்த வீடு இருந்தது. இன்னைக்கு கூட ஜனங்க அந்த வீட்டு பக்கத்துல போறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. அந்த வீடை இன்னும் பேய் வீடுன்னு தான் அந்த ஊர் மக்கள் நம்புறாங்க. இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீட்டோட வம்சத்தை சேர்ந்தவங்களே அந்த வீட்டுல தங்க வராங்க. நாள் ஆக ஆக அந்த வீட்டுல பல விசித்திரமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சது. அதனால அந்த வீட்டுல இருந்தவங்க எல்லாம் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாங்க. காரணம் என்னன்னா, அந்த வீட்டோட முதலாளி நூறு வருஷத்தை தாண்டி அதே வீட்லயே வாழ்ந்திருக்காராம். அவ்வளவு பெரிய வீட்டுல அவருக்கு பிடிச்ச இடமே காரிடார்ல இருக்கிற கல்லாலான அந்த சேர் தானா. காலையில எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் அந்த பெரியவர் அந்த சேர்ல உட்கார்ந்தேதான் பொழுத போக்குவாராம். அந்த பெரியவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட மருமக அந்த கல்லாலான சேரை உடைச்செறிஞ்சு அந்த இடத்துல குப்பையெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிட்டாளாம். இத பார்த்து ஆத்திரம் அடைஞ்ச அந்த பெரியவரோட ஆத்மா அந்த மருமகளுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சுதான். எவ்வளவு பெரிய விசித்திரமான கதை இல்ல இது. இத பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக பாராநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் மிஸ்டர் அருண் நம்ம ஸ்டேஷனுக்கு வந்திருக்காரு. Arun, welcome to the program.
Mantra, என்ன சீரியஸா அங்கேயே பார்த்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க.
அப்ப போலாம் வா, கமான்.
ம், போலாம்.
Hi Shlok.
Hi Samanth.
அட, நீ எப்போ வந்த ஷமந்த்?
வரத இங்க இவன் தான் ஃபுல்லா இங்க இன்சார்ஜ்.
Oh,
இங்கேயே இருந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டான். Thank you so much.
It's my pleasure.
thank you so much.
Ah
வாங்க அண்ணி, நாம வீட்டை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவோம். ம் come on.
Oh sure sure.
come on, let's go.
மந்த்ரா, என்னாச்சு மந்த்ரா? ஏன் கத்துன?
அண்ணி, இவனை பார்த்து பயந்துட்டீங்களா? இவன் பேரு அஜய். இத்தனை வருஷமா இந்த வீடு எஸ்டேட்டு எல்லாமே அவன் தான் பார்த்துக்கிட்டான். பார்க்கறதுக்கு கொஞ்சம் முரட மாதிரி இருந்தாலும் ஹீஸ் அ நைஸ் பர்சன். உங்களுக்கு ஏதாவது வேணும் இல்லை கொண்டு வரணும்னா சொல்லுங்க, இவன் கொண்டு வந்துருவான். ஓகே பாஸ், புது வீடு புது லைஃப், ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
ம்,
நான் கிளம்புறேன்,
என்னடா நீ உள்ள வரலையா?
எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க் இருக்கு.
வாங்க ஷமந்த், ஒரு காஃபி குடிச்சிட்டு போலாம்.
அண்ணே, வெறும் காஃபி கொடுத்து அனுப்பிச்சலான்னு பார்க்காதீங்க. நாளைக்கு சாப்பாட்டுக்கு வரேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, சரியா?
ம், Okay then,
ம், okay.
Okay, bye, all the best.
பார்த்து போயிட்டு வா. Take care. Welcome to our dream house.
Wow, my goodness! Oh, <laughs> this is fantastic. <laughs> Oh my God, marvelous. Wow. <laughs>
இது வெறும் வீடல்ல, என்னோட கனவு. நான் பிறந்த வீடு. இந்த வீட்டில தான் நான் சின்ன வயசுல இருந்து வளர்ந்தேன். எங்க அப்பா அம்மாவோட நினைவுகள், அவங்க சிரிப்பு எல்லாமே இருக்கு. இப்ப என்னோட கல்யாணத்துக்கு அப்புறம் உன் கூட வந்திருக்கேன். அந்த இனிமையான நினைவுகளும் உன் கூட வாழப்போற வாழ்க்கையும் நம்மளுடைய காதலும் இந்த வீடு முழுக்க நிறைஞ்சு இருக்கணும். அதான் என்னோட ஆசை. இன்னிலிருந்து இந்த அரண்மனையோட மகாராணி நீதான்.
Mm-hmm.
உன்னோட இந்த கண்ணோட வெளிச்சம் பெரிய ஒளியா மாறி இந்த வீட்டை எப்பவுமே பிரகாசமா வச்சிருக்கணும்.
Mm.
உன்னுடைய சிரிப்பு சத்தம் இந்த வீட்ல எப்பவுமே நிறைஞ்சு இருக்கணும்.
<laughs>
நாம ரெண்டு பேரும் இங்க ஃபெவிகால் மாதிரி எப்பவும் பிரியாம இருக்கணும்.